ரொம்ப சந்தோஷம் மிஸ்டர் தர்மசீலன். நான் கேட்ட மாதிரியே நாளைக்கு நீங்க லீவ் போட்டுட்டு உங்க குடும்பத்தோட வெளியூர் போறதா முடிவு பண்ணிருக்கீங்க. அதுக்கு உங்க பிள்ளையோட பிறந்த நாளை காரணமா காமிச்சிருக்கீங்க. ஆனா அது மட்டும் காரணம் இல்லை. நாளைக்கு என் பையனை தூக்கில இருந்து காப்பாத்திக்கலாம்னு நீங்க எனக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப thanks. என்ன பாக்குறீங்க மிஸ்டர் தர்மசீலன்? இது வெறும் பூச்செண்டு இல்ல, இதுக்குள்ள என்னோட பிளாங்க் செக் இருக்கு. சத்தியத்தால சாதிக்க முடியாத காரியத்தை கூட இந்த சக்கரவர்த்தியோட செக் மூலமா முடிச்சுக்கலாம். வாங்கிக்கங்க.
சாரி மிஸ்டர் பிரதீப், நான் செய்யாத உதவியை செஞ்சுட்டதா நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி உங்க மகனை காப்பாத்துறதுக்காக நான் லீவ்ல போகல. உங்க மகனோட சாரி கொலகாரனோட தூக்கு தண்டனை நிறைவேற்றிட்டு தான் நான் புறப்படுறதா லீவ் லெட்டர்ல தெளிவா எழுதி கொடுத்திருக்கேன்.
ஏமாத்திட்ட தர்மசீலன்.
உன்னையே நீ ஏமாத்திக்கிட்ட பிரதீப்.
இத்தனை நாளா என்னால என்ன செய்ய முடியும்னு வாயால சொல்லிட்டு இருந்தேன். ஆனா இனிமே அப்படி இல்லை, செஞ்சு காமிப்பேன். செஞ்சுட்டு சொல்றவன் இல்லை இந்த பிரதீப் சக்கரவர்த்தி தர்மசீலன், சொல்லிட்டு செய்யறவன்.
சொல்லிட்டு செய்யறவன் சின்ன மனுஷன், சொல்லாம செய்யறவன் பெரிய மனுஷன். ஆனா அந்த தர்மசீலன் அதுக்கு மேல சொல்லிக்கிட்டே செய்யறவன்.
தர்மசீலன், நாளைக்கு என் பையனை நீ தூக்குல போடுறதுனால உனக்கு எந்த லாபமும் கிடையாது. என் பையன் செத்துட்டானா என் பரம்பரைக்கு தான் நஷ்டம். எல்லா பிசினஸ்மேனும் லாபத்துல மட்டும்தான் பங்கு கொடுப்பான். ஆனா நான் அப்படி இல்லை, வித்தியாசமானவன். லாபத்திலையும் பங்கு கொடுப்பேன், என்னோட நஷ்டத்திலையும் பங்கு கொடுப்பேன். நாளைக்கு என் மகனை தூக்குல போட அரசாங்கம் குறிச்ச தேதி, ஆனா உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சேர்த்து நான் குறிச்ச தேதி ஞாபகம் வச்சுக்க.
மிரட்டுறியா
தர்மசீலன்? என் பையனை காப்பாத்துறதுக்காக நான் எது வேணாலும் செய்வேன். நாளைக்கு உன் பிள்ளையோட பிறந்த நாள், அது கொண்டாடணும்னா நீ உயிரோட இருக்கணும், உன் பொண்டாட்டி பிள்ளையும் உயிரோட இருக்கணும்.
ஏய், சாவுக்கு பயந்தவன் இல்லடா அந்த தர்மசீல. இந்த ஜெயிலர் வேலைக்கு என்னைக்கு சேர்ந்தனோ அன்னைக்கே என் உசுருக்கு சேர்த்து தாண்டா கையெழுத்து போட்டிருக்கேன். நீ காட்டுற பூச்சாட்டிக்கு என் குழந்தை கூட பயப்படாது. என் மேல கைய வைக்கிற படவா பிச்சிடுவன் பிச்சு.
என்னங்க?
தர்மசீலன், நாளைக்கு என் மகனை தூக்கல போட முடியாது. அவன் உயிரோட தான் இருக்க போறான். அதுவும் கண்ணால நீ பார்க்கத்தான் போற.
இந்த பார், தப்பு செஞ்ச உன் மகனை காப்பாத்துறதுல உனக்கு இருக்கிற இந்த வெறி அதை விட அதிகம் நேர்மையான சட்டத்தை காப்பாத்தணும்னு எனக்கு இருக்கிற கடமை. நாளைக்கு உன் மகன் தூக்கில தொங்குவான், பணமா தான் வெளியே வருவான். அவனை தூக்கி போறதுக்கு உன் கூட 3 பேரை அழைச்சிட்டு வாடா. அதை மாத்த எந்த கொம்மனாலையும் முடியாது. வண்டியில ஏறு.
கைதியை ரெடி பண்ணியாச்சா?
Yes sir.
Magistrate டாக்டர்லாம் வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க சார்.
Good morning.
வணக்கம்
சார். தண்டனை நிறைவேற்றலாமா?
Mister Dharmaseelan, 1 minute. இந்த கைதியை இன்னைக்கு தூக்கில போட முடியாது. தண்டனையை தள்ளி போட சொல்லி கவர்மெண்ட்டுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியிருக்கு.
ஏன்? எதுக்கு?
Technical problem.
Technical ப்ராப்ளமா?
சட்டத்துல ஒரு சின்ன சிக்கல். கைதியோட உடல்நிலை அவனை தூக்கில போட தடையா இருக்குன்னு டாக்டர் சர்டிபிகேட் பண்ணிருக்காரு. டாக்டர் ஃபிட்னு சர்டிபிகேட் கொடுக்காம கைதியை தூக்கில போட என்னால அனுமதிக்க முடியாது.
ஓஹோ, அப்படின்னா டாக்டர் இவரு ஃபிட்டுன்னு சர்டிபிகேட் கொடுத்தாதான் அவரை தூக்கல போடுவீங்களா நீங்க? அந்த ஃபைலை கொஞ்சம் கொடுங்க. டாக்டர், கவர்மெண்ட்ல கொடுக்குற சம்பளத்துக்கு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டீங்க, ஆனா கிம்பளத்துக்கு ரொம்ப விசுவாசமா இருப்பீங்கல்ல?
தர்மசீலன், கைதிகளை மிரட்டுற மாதிரி எங்களையும் மிரட்டாதீங்க. நாங்களும் உங்களை மாதிரி கவர்மெண்ட் அதிகாரிங்க தான், ஞாபகம் வச்சுங்க.
மிஸ்டர் தர்மசீலன்.
Yes sir.
தண்டனையை தள்ளி போடலாமா வேண்டாமாங்கிறத முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் எனக்கு மட்டும்தான் இருக்கு. நான் சொன்னா அதை நிறைவேற்றுற கடமை மட்டும்தான் உங்களுக்கு. Do your duty.
என் டியூட்டியை தான் செய்ய போறேன் சார். சார் இது பிடிங்க. டாக்டர், என் டியூட்டி ரொம்ப கரடு முடானது, அதனாலதான் கவர்மெண்ட்ல இந்த காக்கி சட்டை கொடுத்திருக்காங்க. டாய், உன் பொண்டாட்டியும் பொண்ணையும் ஓட ஓட கதற கதற கற்பழிச்சு கொலை பண்ணியிருந்தானா நீ பொய் சர்டிபிகேட் கொடுத்திருப்பியா? தப்பிக்க விட்டுருப்பியா? இல்ல இல்ல. ஏய், கழட்டி கழட்டி இப்போ அவனை தூக்குல போடலான்னு கையெழுத்து போடுற. ஃபிட்டுன்னு கையெழுத்து போடுற. போடா. Thank you doctor, thank you sir. சட்டத்தில் ஒரு சிக்கல்னு சொன்னீங்களே, அந்த சிக்கலை அவுத்துட்டேன். அவனை தூக்கல போடலான்னு டாக்டர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு.
Yes, proceed.
Thank you your honour.
என்ன விடுங்கடா,
Dharmaseelan.
Sir, train போயிடுச்சு.
பார்வதி, ஹாய் பார்வதி. டேய், என்னம்மா
என்னோட பேசாதீங்க. பின்ன என்னங்க நீங்க எப்ப பார்த்தாலும் லேட்டு. ஊருக்கு கிளம்பும்போது கூட அட்லீஸ்ட் கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாதா?
இந்த பாரு, உன் புருஷன் பாக்குற வேலை அப்படி. இந்த தூக்கு தண்டனை விஷயத்துல கொஞ்சம் சிக்கல் இருந்துச்சு, எல்லாம் அந்த பிரதீபால வந்ததுதான். அதை தீர்த்துட்டு வந்தேன். இப்போ நான் லேட்டா வந்தது ஒன்னால.
என்ன இல்லையா?
கையில சுத்துட்டுமா?
இங்கேயுமா?
ஏண்டி கூடாது கழுத. இதுக்காக லீவை போட்டு 4 பர்த்த வாங்கியிருக்கேன், சொந்த செலவுல வேற. சும்மா பூந்து விளையாட வேண்டியதானே. அப்படி பாரு. ஸ்டேஷன் வந்துருச்சு, பால் வாங்கிட்டு வந்துடுறேன்.
உன் பையனோட பிறந்த நாளை என் மகனோட இறந்த நாளா ஆக்கிட்டே இல்லை. ஆனா இன்னில இருந்து அதுதான் உன் குடும்பத்துக்கே கண்ணீர் அஞ்சலி செலுத்துற நினைவு நாள். இதுதான் நான் உனக்கு கொடுக்கிற பதிலடி.
உனக்கு தூக்கம் வருதா? படுத்துக்கிறியா? ஐயோ, இங்கே இரு, நான் போய் அப்பாவை பார்த்துட்டு வரேன். என்னங்க? என்னங்க?
பார்வதி,
என்னங்க?
நீ வராத, நான் வந்து சேர்ந்துறேன். போ போ பார்வதி. பார்வதி, பையனை பாத்துக்க, நீ போ.
தமிழ, நீ கீழே இறங்காத.
புடிங்கடா அவளை.
ये तुम पे हो गया लाजिम जो तुम हुसैनी हो। अजल हुसैन की सूरत जियो की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह। हुसैनी हो, ये तुम पे हो गया लाजिम जो तुम हुसैनी हो। अजल हुसैन की सूरत जियो अली की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह। हुसैनी को ये करबला बताती है, जो कौम अपने शहीदों को भूल जाती है, कदम कदम पे अजल से फरेब खाती है, फिर ऐसी कौम की किस्मत में हुसैनी हुसैनी की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह, कोई हुसैन कभी मौत से नहीं डरता, का नाम कभी बेसुखी नहीं करता, अली के बुग़्ज़ का जज़्बा उनसे नहीं भरता, वाला कभी नहीं मरता। हुसैनियों जो इन पे मरता है वो है शहीद ही की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह, जियो अली की तरह। जो से डराता है, फिर नजर से फरेब खाता है, अली की राह की कसम उठाता है, नबी को बेटा भी
தர்மசீலன் அழிஞ்சு போ. முட்டாள், நிழல் அழிச்சாலும் நிஜத்தை அழிக்க முடியாதுடா. இந்த தர்மசீல சிந்திர ரத்தம் உன்னை நிச்சயம் பழி வாங்கி தீர்.
अली ने मौत को भी मुश्किलों में डाला है। हुसैनियों हसन हुसैन भी जिंदा रहे इन्हीं की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह। जो हक परस्त है वो सब गुलाम हैं, नजर में जो हक के तमाम मंजर हैं, जो हक नहीं जो हक परस्त हैं उनके जले हुए घर हैं। हुसैनियों शऊर हक की जरूरत है अंबरी की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह, अजल हुसैन की सूरत जियो अली की तरह। इन्हीं के दर पे अजल आके हो गई मजबूर, हया तो मौत का बनता है इनके घर मंशूर, इन्हीं के।
சார், சார் உங்களுக்கு என்னாச்சு சொல்லுங்க.
ஐயா, என் பொண்டாட்டி குழந்தையும் அந்த ட்ரெயின்ல போயிட்டு இருக்காங்க. எனக்கு வேண்டாதவங்க அவங்கள துரத்திட்டு இருக்காங்க. அவங்கள எப்படியாவது காப்பாத்துங்க. போட்டோ போட்டோ.
நம்ம ஹுசைனை காப்பாத்துனது இவர்தாங்க.
இந்த மொஹரம் பண்டிகை ஊர்வலத்துல உங்களுக்கு தடையா இருக்கேன்னு நினைக்காதீங்க. உங்களை இந்த நேரத்துல தொந்தரவு பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க சார், நீங்க கவலைப்படாதீங்க சார். நீங்க தைரியமா இருங்க. உங்க பொண்டாட்டி புள்ளைய நிச்சயமா நாங்க காப்பாத்துறோம். அப்படி இல்லைன்னா நாங்க இந்த முகரம் மண்டியில சிந்துற ரத்தத்துக்கு அர்த்தமே இல்லாம போயிடும். பாய், தூங்க தூங்க, ஆஸ்பத்திரி கொண்டு போ.